தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை நிறைவாய் காணச் செய்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் உள்ளங்களை, இல்லங்களை, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை ஆசீர்வதிக்கிறீரே நன்றி. ஆளுகை செய்கிறீரே நன்றி. பாதுகாத்து பராமரிக்கிறீரே நன்றி அப்பா. நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிற தெய்வம் என்று சான்று பகர நாங்கள் ஒவ்வொருவரும் அறிக்கையிட எங்களை எங்கள் குடும்பத்தை உயர்த்துகிறீரே, நன்றி செலுத்துகிறோம். நீரே எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு தங்கி இருக்கிறீர். நீரே எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு தங்கி இருந்து எங்களை நன்மைத்தனங்களை காணச் செய்கிறீரே, நன்றியப்பா. உம்முடைய அன்பின் ஆசீர்வாதம் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுகிறதே, நன்றி. இரவு முழுவதும் நீரே எங்கள் வாழ்வை பொறுப்பெடுப்பீராக. இரவு முழுவதும் நீரே எங்களை ஆசீர்வதிப்பீராக. இரவு முழுவதும் நீரே எங்களை பாதுகாப்பீராக. இரவு முழுவதும் நீரே எங்களை நன்மைத்தனங்களில் வேரூன்றச் செய்வீராக. உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கம், உம்முடைய ஆதரவு, உம்முடைய ஆற்றல் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் இந்த இரவிலே நிறைவாய் தங்குவதாக. மன நிறைவோடு மன நிம்மதியோடு நாங்கள் உறங்கச் செய்வீராக. கவலைகளை மறந்து மனவேதனைகளை மனபாரங்களை நீக்கி உம்முடைய அருள் ஆசிரை உள்வாங்குகிற பிள்ளைகளாக, வல்லமையில் வேரூன்றுகிறவர்களாக இருக்க இரவு முழுவதும் காவல் தூதர்கள் எங்களோடு இருப்பார்களாக. உம்முடைய பரிசுத்தமான பிரசன்னத்தை உணரச் செய்வீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.